நிறுத்துப்பா. தேவி, இதே மாதிரி என்னோட கையை விடாம பிடிச்சிக்கங்க. நீங்க தான் என்னோட வண்ணமயமான எதிர்காலத்துக்கு ஒரே சாவி.
சாவி?
சாவி.
குருவே, உங்களோட சாவி தரையில கிடக்குது.
சாவி? இந்த சாவியா? எனக்கு என்ன தோணுச்சுன்னா?
உங்களுக்கு என்ன தோணுச்சு?
எனக்கு என்ன தோணுச்சுன்னா ஒன்னும் தோணலையே. வாங்க அழகியே, அரசியே.
யார் இவங்க இவ்வளவு நகை போட்டு வந்திருக்காங்க? இதுக்கு முன்னாடி நான் இவங்களை விஜயநகரத்துல பார்த்ததே இல்லையே. ஈஸ்வரா, எனக்கு இதே மாதிரி ஒரு பணக்கார மனைவியா அமைச்சு கொடு.
அழகா இருக்கிறது மட்டும் இல்லாம ரொம்ப பணக்காரியா தெரியறாங்களே. ஆனா நம்மளோட குரு இவங்களோட என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
யார் இவங்க இவ்வளவு ரொம்ப விலை அதிகமான நகை போட்டிருக்காங்க?
ஈஸ்வரா, இதே மாதிரி நகை நம்மளுக்கும் அமைஞ்சதுன்னா?
அம்மா கொடுங்க, 10 வெள்ளிக்காசு கொடுங்க.
ஆனா இப்போதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க இதுக்கு 7 வெள்ளிக்காசுன்னு சொன்னீங்க.
தெரியாம சொல்லிட்டேன். இந்த நகை கலிங்காவை சேர்ந்த பொற்கோளர்கள் ரொம்ப நுணுக்கமா செஞ்சது. அதனாலதான் இதோட மதிப்பு கொஞ்சம் அதிகம்.
இந்தாங்க உங்க வாழைப்பழம்.
ஆனா இதுல 6 தானே இருக்கு. நான் 12 கிலோ காசு கொடுத்தேன்.
பாக்குறதுக்கு என்னமோ 6 தான், ஆனா இதனோட எடை 12 பழத்துக்கு சமம்.
அப்படியா?
மகாராஜா, பிரசித்தி பெற்ற சமஸ்திபூர் ராஜ்யத்தை சேர்ந்த ஒரே ஒரு வாரிசு நான் மட்டும்தான். எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற ஆள் என்னை பாத்துக்கிறது மட்டும் இல்லாம என்னோட ராஜ்யத்தை சரியா ஆட்சி செஞ்சு என்னோட செல்வத்தை சரியா பாத்துக்கிற பொறுப்பையும் சேர்த்து எடுத்துக்கணும். அந்த மாதிரி ஒரு யோகிய புருஷனை இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை.
தேவி சித்ராங்கதா அவர்களே, நீங்களா அது?
அம்மா! மகாராஜா, என்ன இவ்ளோ செல்வங்களா?
ஆமா, ஒருவேளை நம்ம முன்னோர்கள் இதை விட அதிகமான செல்வங்களை கொடுத்திருந்தா இதை விட இங்க 2 மடங்கு அதிகமா இருந்திருக்கும்.
மகாராணி சின்னாதேவி, நம்ம ஒண்ணும் இங்க கனவு காணல. மகாராஜா, அற்புதம், நம்பவே முடியல.
அற்புதமானதும் நம்ப முடியாததும் தேவி சித்ராங்கதாவுடைய அழகுதான்.
நான் எங்க இருக்கேன்?
சித்ராங்கதா தேவி அவர்களே, தயவு செஞ்சு என்னோட ஒரு கேள்விக்கு பதில் சொல்றீங்களா?
கண்டிப்பா.
என்கிட்ட நீங்க தேடிக்கிட்டு இருக்கிற அந்த புருஷ லட்சணங்கள் இல்லையா? ஏன்னா அதைத்தானே நீங்க தேடிட்டு இருக்கீங்க.
என்னோட பேரு மணி. இவங்கிட்ட எல்லாம் ஏன் தேவையில்லாம பேசுறீங்க? இவன் இருக்கானே, இவன் ஒரு 1ஆம் நம்பர் முட்டாள்.
சித்ராங்கதா தேவி அவர்களே, முட்டாள் நான் இல்ல, இவன் தான். முட்டாள் மட்டும் இல்ல, நல்லா ஏமாத்துவான். முட்டாளும் இவன் தான், ஏமாத்துறவனும் இவன் தான்.
என்ன பார்த்தா ஏமாத்துறவன் மாதிரி தெரியுதா?
ஆமா, நீ ஏமாத்துறவன் தான்.
நீ தான் ஏமாத்துறவன்.
நீ தான் ஏமாத்துறவன்.
நீ தான் ஏமாத்துறவன்.
நீ தான்.
போதும் போதும், அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. இங்க பாருங்க, ரெண்டு ஆம்பளைக்கு நடுவுல ஒரே மாதிரி குணங்கள் இருந்துச்சுன்னா அதை ஒப்பிட்டு பார்க்க முடியாதப்போ அப்போ இதுக்கு கண்டிப்பா ஒரே ஒரு யோசனை தான் மிச்சம் இருக்கும்.
அந்த யோசனை என்னன்னு சொல்லுங்க தேவி.
அந்த யோசனை என்னன்னு சொல்லுங்க தேவி.
போர்.
போரா?
போரா?
உங்க ரெண்டு பேர்ல யார் போர்ல ஜெயிக்கிறாங்களோ அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
ஐயோ தல.
அடே தனி, இவ்ளோ நேரம் நம்ம பகல் கனவு தானே கண்டுகிட்டு இருந்தோம்.
பகல் கனவா? இவ்வளவு நேரம் நம்ம சித்ராங்கதா தேவியை பத்தி கனவா கண்டோம்.
ஆமா தனி, கனவுதான்.
ராமா, நீ இப்படியே மந்தமா சுத்திட்டு இருக்க போறியா, இல்ல மகாராஜாவுக்கு புரிய வைக்க ஏதாவது யோசிக்க போறியா?
வா, இனிப்பா ஏதாவது சாப்பிடலாம். ஏன்னா இனிப்பு சாப்பிட்டாதான் என்னோட மூளை நல்ல கூர்மையா வேலை செய்யும்.
ஆ, வாங்க தேவி, நான் உங்களுக்கு விஜயநகரத்தோட விசேஷமான இனிப்பை கொடுக்க போறேன். இத பத்தி எல்லா ஊர்லயும் பேசுவாங்க. வாங்க வாங்க.
கண்டிப்பா.
<laughs> வாங்க, உட்காருங்க. இல்ல, முதல்ல நீங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க. இல்ல, முதல்ல நீங்க.
இல்ல, முதல்ல நீங்க தான்.
நீங்க தான் பெரியவங்க.
நீங்க என் விருந்தாளி. உட்காருங்க உட்காருங்க. <laughs> எனக்கு ஏன் யாரும் வணக்கம் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
வணக்கம் குருவே.
ஆ, வணக்கம் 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 ஷாம்ரன், எப்படி இருக்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இவங்க என்னோட விசேஷமான விருந்தாளி. இவங்களுக்கு விசேஷமான இனிப்பை எடுத்து கொடு.
சரிங்க குருவே.
<laughs> என்ன இது? ஜிலேபி இருக்கிற இடத்தை தேடி எப்படி ஈக்கள் வந்து சேருமோ அதே மாதிரி பண்டிதர் ராமகிருஷ்ண சரியா இந்த இடத்துக்கு வந்துட்டானே.
குருவே, நீங்க என்னையா ஜிலேபின்னு சொன்னீங்க?
நீங்களா? நீங்க ஜிலேபியை விட நீங்களே புரிஞ்சுக்கங்களேன்.
வணக்கம் குருதேவரே.
வணக்கம். நீ எதுக்கு இங்க வந்த? அதாவது நீ எப்படி இங்க வந்த?
வணக்கம் சித்ராந்தகா தேவி.
வணக்கம்.
குடு குடு. இந்தாங்க தேவி, வாங்கிக்கங்க.
ஐயா, ஒரு நிமிஷம். பண்டிதர் ராமகிருஷ்ணாக்கு ஒரு லட்டு கொடுங்க.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த பண்டித ராமகிருஷ்ணன் இதே ஊர்ல தான் இருக்கான். அப்பப்போ வந்து சாப்பிட்டுட்டு போவான்.
அப்ப சரிதான். இன்னைக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணர் என் கூட சேர்ந்து லட்டு சாப்பிட போறாரு. பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்னோட தொன்னையில இருந்து லட்டு எடுத்துக்கோங்க.
எனக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும்னு அவசியமே இல்ல. நீங்க தாராளமா சாப்பிடுங்க. கடைக்காரர் எனக்காக தனியா தொன்னையில கொடுப்பாரு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கு என்னோட தொன்னையில இருந்து லட்டு எடுத்து சாப்பிட ஏதாவது பிரச்சனையா என்ன?
<laughs> இல்ல, அது பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல. அது வந்து
அப்ப எடுத்துக்கோங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, இந்த பண்டித ராமகிருஷ்ணன் எங்க போறான்? இனிப்பு சாப்பிடாம எங்க போற? நல்ல வேளை இங்க இருந்து ஓடி போயிட்டான். நீங்க உட்காருங்க.
எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல. மகாராஜா மூளையில பேராசை குடி வந்துருச்சு. இன்னொரு பக்கம் சித்ராங்கதா அவங்க செல்வத்தாலையும் அழகாலையும் எல்லாரையும் மயக்கிக்கிட்டு இருக்காங்க. மகாராஜாவையும் விஜயநகரத்து மக்களையும் இந்த மயக்கத்திலிருந்து எப்படி தெளிய வைக்கிறது?
யாரோட அழக பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
சாரதா, இப்ப வேண்டாம், நான் ஏற்கனவே நொந்து போயிருக்கேன்.
எடுங்க.
என்ன?
உங்களோட பிரச்சனை எல்லாத்தையும் வெளியே எடுத்து வாசலையே விட்டுட்டு வாங்க. எத்தனை தடவை சொல்லிருக்கேன், அரசவையோட பிரச்சனையை வீட்டுக்கு கொண்டு வராதீங்கன்னு.
இது அரசவையில நடக்கிற பிரச்சனை மட்டும் இல்ல, மொத்த விஜயநகரத்துக்கும் பரவி இருக்கு. இவனை பாத்தியா குண்டப்பா, நீ திரும்ப போலி தங்க காசுகளை பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
லாமா, இது போலி தங்க காசுகள் இல்ல, இந்த காசு அசல்.
இவ்வளவு உண்மையான தங்க காசுகள் உனக்கு எங்க இருந்து கிடைச்சது?
ஒரு ரொம்ப அழகான பெண் குருதேவர் கூட குருகுலத்துக்கு வந்து எல்லாருக்கும் தங்க காசு கொடுத்தாங்க.
தேவி சித்ராங்கதா,
இது உண்மையாவே உண்மையான தங்க காசுகள்.
குண்டப்பா, நீ இப்பவே தங்க காசுகளை எடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட போய் திருப்பி கொடுத்துட்டு வா, போ.
ஏன்?
ஏன் இந்த தங்க காசுகளை அந்த பெண் குண்டப்பா கிட்ட மனசாரதான் கொடுத்திருக்காங்க.
என்ன மனசார கொடுத்துட்டாங்க சாரதா? யாரோ தெரியாத ஒருத்தங்க கிட்ட இருந்து எந்த பொருளையும் சும்மா வாங்க கூடாதுன்னு தெரியாதா? குண்டப்பா, நான் சொல்றத கேளு, போய் இதை திருப்பி கொடுத்துட்டு வா, போ.
இல்ல, நான் தங்க காசுங்களை எல்லாம் திருப்ப கொடுக்கவே மாட்டேன்.
இங்க பாரு குண்டப்பா, நீ பார்த்தது சாதாரண பெண் இல்ல, அவ ஒரு மாயாவி. நம்ம மகாராஜாவையும் மொத்த விஜயநகரத்தையும் அவ கட்டுப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. சாரதா, நீங்க ரெண்டு பேரும் நான் சொல்றத புரிஞ்சுக்கோங்க, உண்மையதான் சொல்றேன். சாரதா, நீயே யோசி, யாராவது காரணமே இல்லாம இவ்வளவு தங்க காசுகளை சும்மா கொடுப்பாங்களா? இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு. அதுக்கு தான் நான் சொல்றேன். இங்க பாரு குண்டப்பா, நீ உடனே அங்க போய் நீ வாங்கின தங்க காசுகள் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துருன்னு அவன்கிட்ட கொடு. கிளம்பு.
இங்க பாருங்க, நீங்க ஏன் இத பத்தி மகாராஜா கிட்ட பேசக்கூடாது?
நான் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன் சாரதா. ஆனா இப்ப மகாராஜா அந்த சக்தியால பாதிக்கப்பட்டிருக்காரு. அவரு நான் சொல்றதே கேட்கல.
ராணிங்க, நீங்க ஏன் மகாராணிங்க கிட்ட பேசக்கூடாது? அவங்க ஏதாவது உதவி பண்ணலாம்ல?
ஆமா, சரியாதான் சொல்ற சாரதா. நான் நம்ம ரெண்டு ராணிகள் கிட்ட சித்ராங்கதாவை பத்தியும் மகாராஜாவை பத்தியும் உடனே எடுத்து சொல்லி ஆகணும். ஆனா அதுக்கு முன்னாடி நான் முதல்ல நம்ம நாட்டு மந்திரி கிட்ட போய் இதை பத்தி சொல்லணும். எனக்கு நம்பிக்கை இருக்கு, மகாராணிகள் நானும் மந்திரியாரும் சொன்னா நிச்சயம் கேட்பாங்க. நான் உடனே கிளம்புறேன்.
வாங்க, நான் உங்களை தூரத்துல இருக்கிற அந்த அழகான இடத்த கூட்டிட்டு போறேன். அங்கதான் ஆண்மயில் எல்லாம் பெண்மயில உற்சாகப்படுத்துறதுக்காக நடனம் ஆடிக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துல இருக்கிற பூக்களோட நறுமணம் அந்த இடத்தையே இன்னும் அழகா ஆக்கிடும். இப்படி ஒரு சூழ்நிலையில மனசுக்கு என்ன ஆகும்னே தெரியாது. நம்மளையே அறியாம மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் எப்படியாவது வெளியே கொண்டு வரணும்னு துடிச்சு வெளிப்படுத்திடுவோம். ஆஹா, நீங்க எங்க போனாங்க இவங்க? அழகி, அழகி, சித்ராங்கதா தேவி, ஏய் தள்ளுங்க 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 தள்ளுங்க. இருங்க இருங்க, எனக்கு சேரப்போற செல்வத்தை இப்படி வீணடிக்காதீங்க.
என்னாச்சு குருவே?
இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, எதுக்காக செல்வத்தை வீணடிக்கிறீங்க?
பகிர்ந்துக்கிறதுல தானே சந்தோஷம் கிடைக்கும். எனக்கு பகிர்ந்துக்கிட்டாதான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். எல்லாருக்கும் இருக்கு.
இருங்க.
நீங்க இதை மொத்தமாவே எடுத்துட்டு போங்க.
அட கடவுளே, ஒருவேளை சித்ராங்கதா தேவி இப்படி மொத்த செல்வத்தையும் வீணாக்கிட்டாங்கன்னா நான் இவங்களை கட்டிக்கிறதே வீணாயிடுமே. என்ன பண்றது?
மகாராஜா,
சொல்லுங்க மகாராணி திருமலாம்பா.
நீங்க எங்களுக்கு முன்னாடியே இன்னொரு ஒரு பெண்ணை எப்படி புகழ்ந்து பேசலாம் மகாராஜா?
இல்ல, அது வந்து நான் அரசவையில என்ன பேசிட்டு இருந்தாங்களோ அதை பத்தி தான் உங்ககிட்ட சொன்னேன். அவங்க எல்லாரும் சித்ராங்கா தேவியை முதல் தடவை பார்த்து என்ன சொன்னாங்களோ அதைத்தான் சொன்னேன். உண்மை என்னன்னா, தேவி சித்ராங்கதா யார கல்யாணம் பண்ணிக்க போறாங்களோ அவங்க இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலின்னு தான் நான் சொல்லுவேன்.
அப்படியா? எனக்கு எந்த அண்ணன் தம்பியும் இல்ல. இருந்தாங்கன்னா என் அண்ணனுக்கோ தம்பிக்கோ சித்ராங்கதா தேவிய கல்யாணம் பண்ணி வச்சு அவங்கள என் அண்ணி ஆக்கியிருப்பேன். மகாராணி சின்னதேவி, உங்களுக்கு தான் தம்பி இருக்காருல்ல? சித்ராங்கதா தேவிய கல்யாணம் பண்ணிக்க அவர் ரொம்ப பொருத்தமா இருப்பாரு.
ஆனா மகாராணி திருமலாம்பா, அவன் இன்னும் சின்ன பையன், அது எப்படி நடக்கும் சொல்லுங்க?
அப்போ நம்ம ஏன் இப்படி யோசிக்க கூடாது? அவனை எப்படியாவது சீக்கிரம் வளர வச்சிட்டோம்னா என்ன மகாராஜா?
<laughs> அது வந்து நடக்க வாய்ப்பே இல்ல மகாராணி.
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இவ்ளோ அழகான செல்வமுள்ள சித்ராங்கதா தேவி கல்யாணம் ஆகாம இருக்கிறத பாக்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னோட ஆசை என்னன்னா, அவங்களுக்கு கூடிய சீக்கிரமே அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி மாப்பிள்ளை கிடைச்சு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும். அது நடந்தா தானே மகாராஜாவும் சித்ராங்கதா தேவிக்கு கல்யாணம் ஆகலங்கிற யோசனைய விட்டுட்டு அரசவையோட வேலைய பார்க்க ஆரம்பிப்பாங்க. என்ன சொல்றீங்க மகாராணி சின்னாதேவி?
ஆ, மகாராணி திருமலாம்பா சரியாதான் சொல்றாங்க, சரியா சொல்றாங்க.
தேடி வர மகாலட்சுமியை திருப்பி அனுப்பக்கூடாது. நானே ஏன் சுயமா சித்ராங்கா தேவியை கல்யாணம் பண்ணி எல்லா செல்வங்களையும் அடைஞ்சு அவங்க நாட்டு மகாராஜாவா ஆகக்கூடாது?
வணக்கம் மகாராஜா. வணக்கம் பெரிய மகாராணி. வணக்கம் சின்ன மகாராணி.
வணக்கம்.
வணக்கம்.
மகாராணி அவர்களே, இவங்க தான் தேவி சித்ராங்கதா.
அட, நான் கேள்விப்பட்டதை விட நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
நீங்க போட்டிருக்க நகை ரொம்பவே விலை மதிப்புள்ளதா தெரியுது.
என் தரப்புல இருந்து உங்க ரெண்டு பேருக்கும் இந்த சின்ன பரிசு.
மந்திரியார் இல்ல பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, அவர் ரொம்ப முக்கியமான வேலையா இன்னைக்கு தான் மச்சிலிப்பட்டினம் கிளம்பி போனாரு.
ஐயோ, நம்ம நாட்டு மந்திரியார் இன்னைக்குன்னு பார்த்தா வெளியே போகணும். மகாராணிகளால தான் அரசரை அவகிட்ட இருந்து நிச்சயம் காப்பாத்த முடியும். வணக்கம் பெரிய ராணி அவர்களே. வணக்கம் சின்ன ராணி அவர்களே.
வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, வாங்க வாங்க. என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணா. நீங்க ஏற்கனவே நல்ல செய்தியை கேள்விப்பட்டிருப்பீங்களே.
எந்த நல்ல செய்தியை சொல்றீங்க சின்ன ராணியாரே?
அதான் நம்ம மகாராஜா சித்ராங்கதா தேவிய மூணாவது கல்யாணம் பண்ணிக்க போறாரு.
ஆமா, அது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு தெரியுமா பண்டிதர் ராமகிருஷ்ணா, எங்களுக்கு இங்க இருந்தே மூணாவது தங்கச்சி கிடைச்சாச்சு.
ஆமா, ரொம்ப பணக்கார தங்கச்சியா கிடைச்சிருக்கு.